உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி யாராவது கோயில்கள் கட்டுறாங்க, காலத்துக்கும் இருக்கிற மாதிரி கோயில்கள் கட்டுறாங்க, சத்காரியங்களுக்காக கோசாலைகள் கட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் தயவு செஞ்சு உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் கை தூக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி சத்காரியங்கள் செய்ய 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 இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுடைய நீங்கள் போனதுக்கு அப்புறம் வரக்கூடிய காலங்களிலும் வாழ்வாங்கு வாழ வைக்குங்கிறதும் உண்மையே. இந்த மாதிரி சில விஷயங்கள்னால தாங்க அந்த காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ராஜாக்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா தானங்கள் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போனாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா எத்தனையோ சிவாலயங்கள் சொத்துக்கள், எத்தனையோ நம்மளுடைய நம்ம நாராயணரோட சொத்துக்கள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே போய் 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 போயிடுது. ஆனால் அந்த காலங்களில் வந்து அது வந்து ஒரு வாழ்வியல் ரீதியான முறைங்க. அப்போ அந்த கோயில்களுக்கு எழுதி கொடுக்கறது, அதே மாதிரி அதை வச்சு கல்டிவேஷன் பண்ணிக்கோங்க, அதை வச்சு பண்ணிக்கோங்க செய்யுங்கன்னா அந்த காலங்களில் பாருங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் சின்ன கோயிலாக இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு அவ்வளோ பெரிய சொத்துக்கள் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த உணவுகள் போய் சேரணும், அந்த கோயில்களை வச்சு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் போய் சேரணும், பண்ணணுங்கிறதுக்கு ஒரு உயர்வான எண்ணங்கள்னால தான் இதெல்லாம் பண்ணாங்கன்றது தான் அன்பர்களே சத்தியமான உண்மை. அதனால் இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், நிலதானங்கள் நல்ல காரியங்களுக்காக கொடுக்கறதும், அதே மாதிரி எளியவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு உணவு தானங்கள் கொடுக்கறதும், அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் நீங்கள் கொடுக்க கொடுக்கவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்குங்கிறது தான் சத்தியமான உண்மை அன்பர்களே.